வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் அஸ்வின். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். உங்கள் கவனத்திற்கு, வங்கியில் நீங்கள் அடகு வைத்த நகையை மீட்டு மீண்டும் அடகு வைக்க வேண்டுமா? உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்க வேண்டுமா? உடனே அழையுங்கள். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இன்று இந்த வீடியோவில் சென்னையில் வங்கி ஏலத்தில் கிடைக்கும் சொத்துக்கள் மற்றும் வங்கி கடன் உதவிகள் பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க, ஆங்கிலத்தில் பார்க்க கூகுளில் வேலாயுதம் அஸ்வின் என டைப் செய்யவும். டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். சொத்து விவரங்கள், பேங்க் auction ப்ராப்பர்ட்டிஸ். இந்த ஏல சொத்தின் புகைப்படங்களை கீழே கொடுத்திருக்கிறேன். இதை வங்கி அப்படியே விற்கிறது. இது இன்னும் சுத்தம் செய்யப்படாததால் வீட்டின் படங்கள் அதன் முழு அழகையும் காட்டாமல் போகலாம். ஆனால் அதை சுத்தம் செய்தவுடன் அது எவ்வளவு அழகாக இருக்கிறது என்பதை நீங்கள் காண்பீர்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை வந்து பேங்க் வந்து கதவு பூட்டி சீல் வச்சு சாவி எடுத்துறதுனால உள்ளே வந்து அந்த அழுக்கு தூ தூசு மண் இருக்குங்க. நீங்கள் அதை க்ளீன் பண்ணாலே நல்லாயிருக்கும். பொதுவாகவே நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னாலே அது ஓனர்கிட்டருந்தே நீங்கள் வாங்கினாலும் எப்படி நீங்கள் அதை பெயிண்ட் பண்ணுவீங்க, கரெக்டுங்களா? அதே மாதிரி இதை பெயிண்ட் பண்ணாலே நீங்கள் போதும். இதை சுத்தமாக கழுவி, இதை ஃபுல்லாகவே மண்ணு தாங்க. சுத்தமாக கழுவி விட்டிங்கன்னா வீடு வந்து பார்க்கறதுக்கு நல்ல சூப்பராக இருக்குங்க. அதுக்கு கேரண்டி. நான் முன்னாலே சொன்ன மாதிரி நீங்கள் அந்த வீட்டுக்குள்ள உள்ளே போய் பாருங்கள், நேரில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுதாங்க அந்த அடுக்குமாடியோட முகப்பு. ரோடு வீடு நல்லா இருக்குது. அடுக்குமாடி திருமுல்லைவாயலில் இருக்குங்க. பில்டப் ஏரியா கட்டப்பட்ட ச இது வந்து பில்டப் ஏரியா வந்து அறுநூற்றி ஐம்பது சதுரடி, முந்நூற்றி பதினேழு சதுரடி யூடிஎஸ்ஸு, ரெண்டு பெ பெட்ரூமு, முதல் தளம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குங்க. லிஃப்ட் இல்லைங்க. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு இருபத்தஞ்சி லட்சத்து எண்பத்தி நான்கு ஆயிரம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. திருமுல்லைவாயல் க இது கட்டப்பட்ட பரப்பளவு அறுநூற்றி ஐம்பது சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி பதினேழு சதுரடி, ரெண்டு படுக்கை அறைகள், முதல் தளம், லிஃப்ட் இல்லை. வங்கியை கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் இருபத்தஞ்சி லட்சத்தி எண்பத்தி நான்கு ஆயிரம். இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு செய்து வரை எங்களுடைய சர்வீஸ் இருக்குங்க. உடனே அழையுங்கள். எக்ஸ்போர்ட் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. முக்கிய அறிவிப்பு, கீழே உள்ள லிங்கில் கிளிக் செய்து எங்களிடம் உள்ள அனைத்து வங்கி ஏல சொத்துக்களையும் பார்வையிடலாம். Velayutham Ashwin two dot blogspot dot காம்னு இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் இருக்க அந்த லிங்கை போய் கிளிக் பண்ணால் எங்ககிட்ட என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இங்கிலீஷில் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா வேலாயுதம் அஸ்வின் ஒன்று dot blogspot dot com. I have given the link in the description column of this video also. உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை தொடரும். நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக்கு, சப்ஸ்கிரைபு, ஷேர் பண்ணலாமே நண்பா. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து லைக் பண்ணிங்கன்னா நான் போடுற புதுசு புதுசாக போடுற வீடியோஸ் எல்லாமே அது என்ன செய்யும், உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் காமிச்சிட்ருக்கோம். அதனால் மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி லைக் அழுத்துங்க. அப்படின்னா தான் நான் போடுற புது வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.